Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு காதில் earwax வருது, இது எதனால் வருது, இதை எப்படி நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ earwax அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மல் காமன் டிஃபென்ஸுங்க. ஸோ இது குழந்தைங்களோட இயரோட கெனாலில் வந்து ஒரு ஆயிலி லேயர் ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஆயிலி லேயர் எதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், நார்மலாக ஜெர்ம்ஸ் இல்லைன்னா டஸ்ட் எதுவுமே குழந்தைங்களோட காதுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ப்ரொடெக்ஷன் தான் இது. ஸோ இது நாளடைவில் மெதுவாக ஒரு வேக்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி இது ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாகவே கிளியர் ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவுமே இல்லை. சில நேரங்களில் இந்த வேக்ஸ் வந்து இம்பேக்ட் ஆகிட்டு இயர் கெனாலை வந்து பிளாக் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் தான் நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எப்போ மெடிக்கல் அட்டென்ஷன் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, earpain எதுவும் இருக்குது, இல்லைன்னா வேக்ஸ் இம்பேக்ட் ஆகிட்டு குழந்தைக்கு வந்து காது கேட்குறதுலையே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் மெடிக்கல் அட்டென்ஷனில் இருக்கணும். ஸோ எப்படி இதை க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இயர்பட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ இதுக்கு ஸ்பெஷலைஸ்டாக இயர் வேக்ஸ் ட்ராப்ஸ்லாம் இருக்குது, பண்ணிக்கலாம். So most of the time இந்த இயர் ட்ராப்ஸ் யூஸ் பண்ணாலே வேக்ஸ் வந்து தன்னால் வெளியில் வரும். ஸோ ரொட்டீனாக குழந்தைங்களோட இயருக்கு வந்து நீங்கள் வேக்ஸை க்ளீன் பண்ண வேண்டிய தேவைகள் கிடையாது. Thank you.